நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆகஸ்ட் மாதம் ஒரு பெரிய விஷயம் நடந்தது, உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். இந்தியாவின் மீது அடிஷ்னலாக ஒரு இருபத்தஞ்சு பர்சன்ட் டேரிஃபாக அமெரிக்கா போடுறாங்க. எதற்காக அப்படின்னா, ரஷ்யன் க்ரூட் ஆயிலை இந்தியா பெரிய அளவுக்கு வாங்குறாங்க அப்படின்ற அந்த காரணத்தை சொல்லி. ஆனால் இப்போ நம்ம செஞ்சிருக்க வேலையை பாருங்கள். அமெரிக்கா இந்த டேரிஃப் போட்டதுக்கப்புறம் நம்ம இன்னமும் பெரிய அளவுக்கு ரஷ்யன் க்ரூட் ஆயிலை இம்போர்ட் பண்ணியிருக்கிறோம். அது எந்த அளவுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைனா எந்த அளவுக்கு ரஷ்யா கிட்டேருந்து க்ரூட் ஆயிலை இம்போர்ட் பண்ணுறாங்களோ அதே அளவுக்கு சைனா தான் இருக்கிறதுலே ரஷ்யா கிட்டேருந்து பெரிய அளவுக்கு க்ரூட் ஆயிலை இம்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு ஈக்குவலாக கிட்டத்தட்ட நம்ம ஒரு வேலையை பண்ணியிருக்கிறோம். அப்போ அமெரிக்கா சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயத்த ஒரு சின்னதாக இதாக கூட, ஒரு பொருட்டாக கூட நம்ம மதிக்கலை. இந்த ஆகஸ்ட் மாதம் சைனா வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட மூணு புள்ளி ஆறு பில்லியன் டாலர் மதிப்பிலான க்ரூட் ஆயிலை ரஷ்யா கிட்டேருந்து இம்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம மூணு புள்ளி நாலு பில்லியன் டாலர், அவங்க மூணு புள்ளி ஆறு, நம்ம மூணு புள்ளி நாலு பில்லியன் டாலர். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதமும் அக்டோபர் மாதமும் ரஷ்யன் ஆயில் இன்னும் பெரிய டிஸ்கவுண்ட்டில் கிடைக்கிறதுனால இந்தியன் ஆயில் கார்பரேஷன் அப்புறம் பாரத் பெட்ரோலியம்லாம் இன்னும் பெரிய அளவுக்கு ஆர்டரை முன்கூட்டியே புக் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட சைனாவை விட அதிகமாக நம்ம இனிமேல் வரப்போகிற காலங்களில் க்ரூட் ஆயிலை ரஷ்யா கிட்டேருந்து இறக்குமதி பண்ண முடியும். இது டொனால்ட் ட்ரம்ப்புக்கு எப்படிப்பட்ட ஒரு மெசேஜை அனுப்பும், டொனால்ட் ட்ரம்ப் இதை எப்படி பார்ப்பார் அப்படின்றத நீங்கள் கொஞ்சம் கண்ண மூடி யோசிச்சு பாருங்கள். கண்டிப்பாக அந்த மனுஷன் உள்ளுக்குள்ளே இந்தியாவை திட்டாத வார்த்தைகளே இருக்காது. சரி, இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவிலேருந்து ஆட்கள் இந்தியாவுக்கு வர்றாங்க. எதுக்கு அப்படின்னா, என்ன ஜி நீங்கள் கோவிச்சுக்கிட்டு இந்த டீலை இன்னும் ஓகே பண்ணலை, சீக்கிரம் ஓகே பண்ணுங்க ஜி அப்படின்னு சொல்லி அமெரிக்கர்கள் ஒரு டீலை முடிப்பதற்கு இந்தியாவுக்கு வர்றாங்க. P eight I surveillance aircraft, அதை வந்து நம்ம அமெரிக்கா கிட்டேருந்து ஆறு விமானங்கள் வாங்கலாம் அப்படின்னு நம்ம பிளான் பண்ணியிருந்தோம். ஏற்கனவே நம்ம கிட்ட பன்னெண்டு இருக்குது, அடிஷ்னல் ஆறு வாங்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் அவர்கள் போன மாதம் அமெரிக்கா போவதாக இருந்தது. போய் முக்கியமான அந்த டீல் சம்மந்தமாக பேச்சுவார்த்தை நடத்தி கிட்டத்தட்ட ஃபைனல் ஸ்டேஜஸ்க்கு கொண்டு வர்ற மாதிரி இருந்தது. ஆனால் அவருடைய பயணம் ரத்து செய்யப்பட்டது. ஸோ அவருடைய பேச்சுவார்த்தை இப்போ முடங்கி போயிருக்கு. அதனால அமெரிக்கன் டீம் வந்து இப்போ இந்தியா கிட்ட அது சம்மந்தமாக பேசுறதுக்கு வர்றாங்க. வாங்கப்பா வாங்க, காசுனா நீங்கள் எல்லா விஷயத்துலையும் கரெக்டாக இருப்பீங்க அப்படின்னு தெரியும். ஸோ இந்த ஆறு பி எயிட் ஐ சர்வேலன்ஸ் ஏர்கிராஃப்டினுடைய மதிப்பு, இந்த டீலோட மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலு பில்லியன் டாலர். ஸோ நாலு பில்லியன் டாலர் போட்டு நம்ம இது வாங்குறதுக்கு முக்கியமான காரணமும் இருக்குது. ஏற்கனவே நம்ம பன்னெண்டு ஏர்கிராஃப்ட் இது பயன்படுத்துகிறோம்ல, அது எல்லாமே ரொம்ப சூப்பராக செயல்பட்டுட்டு இருக்கு. குறிப்பாக இந்தியன் நேவிக்கு இது பெரிய அளவுக்கு பங்காற்றி வந்துட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேயே நம்ம முதல்ல எட்டு வாங்கிட்டோம். அதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி பதினாறில் நம்ம நாலு வாங்கினோம். ரெண்டாயிரத்தி இருபதுல சீனாவோட எல்லையில் ஒரு பெரிய பிரச்சனை ஆரம்பிச்சிச்சு. அந்த நேரத்தில் சைனாவினுடைய ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் மானிட்டர் பண்ணுறதுக்கு நம்மளுடைய பி எயிட் சர்வேலன்ஸ் ஏர்கிராஃப்டை நம்ம பார்டர் சைடு வந்து டெப்ளாய் பண்ணோம். பொதுவாக அந்த சர்வேலன்ஸ் ஏர்கிராஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கடற்பகுதியை மானிட்டர் பண்ணுறதுக்கு சப்மரைன்ஸ், எதிரிகளுடைய அந்த நீர்மூழ்கி கப்பல் எங்கே இருக்குது, இதை வந்து ஐடென்டிஃபை பண்ணுறது தான். ஸோ அரக்கோணம் பேஸில் இது டெப்ளாய் பண்ணியிருக்கிறோம். அதுக்கப்புறம் கோவா பேஸில் வந்து இது டெப்ளாய் பண்ணியிருக்கிறோம். இந்திய நேவி தான் அதை ஆப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இந்தியாவினுடைய அந்த சர்வேலன்ஸில் அந்த பி எயிட் ஐ ஏர்கிராஃப்ட் வந்து பெரிய பங்காற்றி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் நம்ம அமெரிக்கா கிட்ட இதை அடிஷ்னலாக வாங்கலாம் அப்படின்னு நம்ம நினச்சோம். ஆனால் இப்போ அமெரிக்கா செஞ்சுட்டு இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாம் நம்மளை நிறைய யோசிக்க வைக்கிது. இந்த டீல் மட்டும் கூடிய சீக்கிரம் ஓகே இருந்தது அப்படின்னா இந்தியாவுக்கும் அது நல்லது, அமெரிக்க கம்பெனிக்கும் நல்லது. பூயிங் தான் வந்துட்டு மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. இப்போ பாருங்கள், ட்ரம்ப் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய வேலைனால ஒரு பெரிய இடியாப்ப சிக்கல் மாதிரி வந்துட்டு ஆயிடுச்சு. அதே மாதிரியே எம்கியூ நைன் பிரிடேட்டர் ட்ரோன்ஸ் டீலும் வந்து அடுத்த கட்டத்துக்கு நகராமல் அப்படியே ஒரே ஸ்டேஜ்லேயே வந்துட்டு இருக்கு. இனிஷியல் அக்ரிமெண்ட் சைன் பண்ணதோட அப்படியே வந்து நிற்கிது. சரி, இப்போ இஸ்ரேல் வந்து கத்தார் மீது நிகழ்த்தின அந்த தாக்குதல், அந்த விஷயத்துக்கு நான் வர்றேன். யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சில், அதாவது பதினஞ்சு மெம்பர் இருக்கக்கூடிய அந்த கவுன்சில் வந்து ஒரு கண்டனம் அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க, ஒரு ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்குறாங்க அப்படின்னே சொல்லலாம். ஆனால் அந்த கண்டம்னேஷனில் இஸ்ரேல் அப்படின்ற அந்த நாட்டினுடைய பேரை மென்ஷன் பண்ணல. கத்தார் மீது நிகழ்த்தப்பட்ட அந்த தாக்குதல் கண்டனத்திற்குரியது, கண்டிக்கத்தக்கது அப்படின்னு தான் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு கண்டன ஸ்டேட்மெண்ட்டாடா? ஸோ எந்த அளவுக்கு யூஎன்எஸ்சி வந்து பெரிய அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பாடியாக இல்லை அப்படின்றதுக்கு இது ஒரு பெரிய உதாரணம். அமெரிக்கா முக்கியமாக இஸ்ரேல் அப்படின்ற அந்த வார்த்தையை மென்ஷன் பண்ண விடாமல் இந்த முறையும் வந்து பார்த்திங்கன்னா இஸ்ரேலுக்கு ஒரு பெரிய டிப்ளமேட்டிக் கவரை கொடுத்துருக்குறாங்க அப்படின்னே சொல்லலாம். எல்லா அரப் நேஷன்ஸும் வந்து இஸ்ரேல் நிகழ்த்தின அந்த தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. குறிப்பாக யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. அந்த நாட்டினுடைய பிரசிடென்ட் வந்து கத்தார் போயிட்டு அந்த நாட்டினுடைய அமீருக்கு வந்து ஒரு ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாரு. அதே நேரத்தில் எமிரேட்ஸ் அரசாங்கம் வந்து இஸ்ரேலினுடைய அம்பாசிடரை அழைச்சி சம்மன் பண்ணி கண்டிச்சிருக்கிறாங்க, நீங்கள் செஞ்சது தவறு அப்படின்னு சொல்லி. ஒரு பெரிய diplomatic protest Saudi Arabia, Emirates இவங்க எல்லாத்துக்கிட்ட இருந்தும் வந்து போயிருக்கு. நம்மளுடைய பிரைம் மினிஸ்டரும் இந்த தாக்குதலை கண்டிச்சிருக்கிறாரு. ஆனால் இஸ்ரேல் அப்படின்ற அந்த வார்த்தையை மென்ஷன் பண்ணல. நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் இந்த விஷயத்தில் கத்தாருக்கு ஆதரவாக இருக்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்ததுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, கத்தாரும் நம்மளுடைய ஒரு முக்கியமான ட்ரேடிங் பார்ட்னராக இருக்கிறாங்க. கத்தாரும் நம்மளும் ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டை இந்த வருஷத்தோட இறுதிக்குள்ளே வந்து நம்ம சைன் பண்ண போகிறோம். அதனால் கத்தாருக்கு இந்த விஷயத்தில் நம்ம சிம்பாலிக்காக கூட நிற்கிற மாதிரி நம்ம காமிச்சிக்கிட்டு தான் ஆகணும். இஸ்ரேல் என்ன தான் நம்மளுடைய நெருங்கிய நட்பு நாடாக இருந்தாலும். சரி, இப்போது எமிரேட்ஸ் சொல்கிறாங்க, யூஎன்எஸ்சி வந்து கண்டன அறிக்கை விடுறாங்க, இதெல்லாம் இஸ்ரேலை பாதர் பண்ணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. கத்தார் ஒரு நாடு, அந்த நாட்டுக்குள்ளே இஸ்ரேல் ஏர் ஸ்ட்ரைக் பண்ணியிருக்கிறாங்க. சொல்ல போனோம்னா கத்தார் சிம்பாலிக்காக ஒரு ரிட்டாலியேஷன் அப்படின்றத பண்ணணும். ஆனால் கத்தார்னால அந்த விஷயத்தை கூட பண்ண முடியல. அப்போ எதுக்கு உங்ககிட்ட ரஃபேல் போர் விமானம் இருக்குது, எதுக்கு உங்ககிட்ட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்குது, எதுக்கு டிஃபென்ஸுக்கு நீங்கள் இவ்வளோ செலவு பண்ணுறீங்க? எதிரி இஸ்ரேல் அப்படின்னு வந்துட்டா இதெல்லாம் தேவையே படாது அப்படின்னு சொல்ல தோணுதில்லை. இப்போ கத்தாரினுடைய பிரைம் மினிஸ்டர் அவசரமாக அமெரிக்கா வந்துட்டு போகிறாரு. அங்கே முக்கியமான பேச்சுவார்த்தையை அமெரிக்க அரசாங்கத்தோட அவர் நிகழ்த்த போகிறாரு. ஸோ இது ரொம்ப ஒரு முக்கியமான சந்திப்பாக இருக்க போகிறது. ஏன் அப்படின்னா இந்த தாக்குதல் அமெரிக்காவினுடைய பெர்மிஷனோட நடந்திருக்கு. அமெரிக்காவுக்கு பிடிக்கலைனாலும் இஸ்ரேலுக்கு வந்து அவங்க நோ சொல்ல முடியலை. ஸோ இனிமேல் வரப்போகிற நாட்களில் கத்தார் அமெரிக்காவோட எப்படி இணக்கமாக செயல்படுவாங்க, ஏன்னா இஸ்ரேல் செஞ்ச இந்த காரியத்தினால அமெரிக்கா விட்டு கொஞ்சம் கத்தார் விலகி போவதற்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்ற அந்த கேள்வியும் எழுந்திருக்கிறது. மிடில் ஈஸ்டில் அமெரிக்காவினுடைய ஒரு முக்கியமான பார்ட்னர் யார் அப்படின்னா கத்தார் தான். அங்கே அமெரிக்காவினுடைய முக்கியமான ஏர்பேஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ இப்படியெல்லாம் இஸ்ரேல் செயல்படுறதுனால ஒருவேளை கத்தார் கோவப்பட்டு வரும் நாட்களில் அமெரிக்கா விட்டு கொஞ்சம் கொஞ்சம் விலகி அப்படியே சைனா கிட்ட க்ளோஸாக போவதற்கான அந்த வாய்ப்புகளும் இருக்குது. இஸ்ரேல் கத்தாரில் இருக்கக்கூடிய ஹமாஸ் அந்த பயங்கரவாதிகள் மீது தாக்குதல் நிகழ்த்தினது இன்னொரு ஒரு விஷயத்தையும் உணர்த்துது. என்னன்னா, இஸ்ரேல் இந்த அமைதி பேச்சுவார்த்தையை பற்றி பெரிய அளவுக்கு ஒன்றும் பொருட்படுத்தலை. அவங்க ஹமாஸ் கிட்ட பேச்சுவார்த்தையே வேணாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. உள்ளே இருக்க ஹாஸ்டேஜஸை ஒன்று நம்ம கண்டுபிடிச்சி காப்பாற்றினா காப்பாற்றுவோம், இல்லாட்டி நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது, கடவுள் விட்ட பாடு அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் ஹாஸ்டேஜஸை பற்றி பெரிய அளவுக்கு பொருட்படுத்தாமல் உள்ள ஹமாஸ் அழிக்கிறது தான் முதன்மையான கோல் அப்படின்னு சொல்லி செயல்படுறாங்க அப்படின்றது தோணுது. ஏன்னா இப்போது இஸ்ரேல் தாக்குதல் நிகழ்த்தினாங்கல்ல கத்தாரில், ஸோ அங்கே இருக்கிறவங்க தான் மற்ற டீமோட, அதாவது ஈஜிப்ட் அப்புறம் கத்தார் அப்புறம் அமெரிக்கா, ஸோ இவங்களோட அந்த பீஸ் டாக்ஸில் வந்துட்டு இன்வால்வ் ஆகி இருக்கிறது, அவங்க தான் அந்த டிப்ளமசி இதெல்லாம் பார்த்துக்கிறது. ஸோ அவங்க மீதே இஸ்ரேல் இப்போது தாக்குதல் நிகழ்த்தி இருக்கிறாங்க. ஸோ தான் கத்தார் வந்து விமர்சிக்கிறாங்க, ஹாஸ்டேஜஸை பற்றி இஸ்ரேலுக்கு அக்கறையே இல்லை, அவங்க அக்கறைப்பட்டிருந்தா இந்த மாதிரி ஒரு தாக்குதலாக நிகழ்த்தி இருக்க மாட்டாங்க அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ எத்தனை பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டார்கள் என்ன அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்துட்டு வரல. ஆனால் ஹமாஸுக்கு ஒரு இழப்பு அப்படின்றது ஏற்பட்டிருக்கு. இஸ்ரேல் யாரை ரொம்ப பெரிய அளவுக்கு குறி வச்சாங்களோ அவங்கெல்லாம் தப்பிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. சரி, இப்போ நம்ம இந்தியன் டிஃபென்ஸ் சம்மந்தமான ஒரு சூப்பரான ஒரு பாசிட்டிவ் நியூஸ் வந்து நான் வர்றேன். நம்மளுடைய மெசகான் டாக்யார்ட் லிமிடெட் அந்த நிறுவனம் ஜெர்மனியுடைய தைசன் கிரப் மரைன் சிஸ்டம் அந்த நிறுவனத்தோட ஒரு டீலுக்கு போயிட்டாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ப்ராஜெக்ட் செவன்ட்டி ஃபைவ் ஐக்கு கீழே ஆறு அட்வான்ஸ்டு டீசல் எலக்ட்ரிக் சப்மரைன்ஸை நம்ம இந்தியாவில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ண போகிறோம். ஸோ இப்போ இந்த டீல் சம்மந்தமான கான்ட்ராக்ட் நெகோசியேஷன்ஸ் நம்மளுடைய அரசாங்கத்தோட எம்டிஎல் நிறுவனம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ கூடிய விரைவில் இன்னும் சில மாதங்களில் கன்ஸ்ட்ரக்ஷன் அந்த அதாவது நீர்மூழ்கி கப்பலுடைய அந்த கட்டுமானம் ஸ்டார்ட் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ப்ராஜெக்ட் செவன்ட்டி ஃபைவ் ஐ வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கிறது நம்மளுடைய இந்தியன் நேவிக்கு ஒரு பெரிய பூஸ்ட். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ண போகிற அந்த டீசல் எலக்ட்ரிக் சப்மரைன் வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய மிக அதிநவீனமான டீசல் எலக்ட்ரிக் சப்மரைன் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த தைசன் கிரப் நிறுவனம் வந்து அவங்க டெவலப் பண்ணியிருக்கிற லேட்டஸ்ட் வெர்ஷனை இந்தியாவுக்கு வந்து லைசன்ஸ் கொடுத்துருக்குறாங்க தயாரிப்பதற்கு. வேறு எந்த நாட்டுக்கிட்டையுமே இந்த அட்வான்ஸ்டு டீசல் எலக்ட்ரிக் சப்மரைன் வந்து கிடையாது. ஸோ இதனுடைய அந்த ஹல் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, இது வந்து எந்த அளவுக்கு ஸ்டெல்த்தியாக இருக்கும் அப்படின்னு ஒரு பெரிய விவாதம்லாம் இருந்தது. ஆனால் தைசன் கிரப் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து லேட்டஸ்ட் டிசைன், இது யார்கிட்டையுமே இல்லை அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ இந்த டீசல் எலக்ட்ரிக் சப்மரைனோட பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் இருக்கக்கூடிய ஏஐபி டெக்னாலஜி இதை மூணுலேருந்து நாலு வாரம் கடலுக்கு கீழே ஆழ்கடலில் அப்படியே சத்தமே இல்லாமல் இருக்க உதவியாக இருக்கும். ஸோ இந்த ஏஐபி டெக்னாலஜி அதுதான் air independent propulsion system. So அது இதில் ரொம்ப ஒரு அட்வான்ஸ்டு வெர்ஷன் வந்துட்டு வருது. ஸோ அதனால் கிட்டத்தட்ட ஆறு நீர்மூழ்கி கப்பல் ரொம்ப ஸ்டெல்த்தியாக கடலுக்கு அடியில் மிகப்பெரிய ஒரு ஆக்டிவிட்டியை பண்ணுவதற்கு இது பெரிய பூஸ்டப்பாக வந்துட்டு இருக்கோம். ஸோ ஏற்கனவே ஆறு ஸ்கார்பியன் கிளாஸ் சப்மரைனை நம்மளுடைய எம்டிஎல் நிறுவனம் வந்து தயாரித்து முடித்து அதுக்கு வந்து இண்டெக்ட் பண்ணியாச்சு. அடுத்த ரவுண்டுக்கு வந்து நம்ம ஸ்டார்ட் ஆகிட்டோம். ஸோ இந்தியன் ஓஷனை பொறுத்த வரைக்கும் இப்போது இந்தியா தான் ராஜா, உங்களுக்கு தெரியும், அதை பற்றி சொல்லவே தேவையில்லை. அது இன்னும் வரப்போகிற நாட்களில் தொடரத்தான் போகுது. என்னதான் சீனா நிறைய கப்பல்களை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணாலும் என்னதான் செஞ்சாலும் அவங்க இந்தியன் ஓஷனுக்கு வர்றப்போ இந்தியாவினுடைய அந்த ப்ரெசன்ஸ் அப்படின்றது அவங்களுக்கு மிகப்பெரிய சேலஞ்ச் வந்து ஏற்படுத்தும். ஸோ இந்தியாவை கவுண்டர் பண்ணும் அப்படின்னா சீனா ஏகப்பட்ட அசட்ஸை வந்துட்டு அவங்க இந்தியன் ஓஷன் ரீஜனில் டெப்ளாய் பண்ணணும். ஸோ இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன் நண்பர்களே. இறுதியாக ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன். ட்ரம்ப் வந்து நான் பதவிக்கு வந்த அடுத்த நாளே உக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்துவேன்னு சொன்னார். அதே மாதிரி இஸ்ரேல் காசா அந்த கான்ஃப்ளிக்டையும் வந்து நான் நிப்பாட்டுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனால் விஷயங்கள் அப்படியே தலைகீழாக நடந்துகிட்டு இருக்கு. காசால இன்னைக்கு இஸ்ரேல் நடத்தின தாக்குதல் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பது பேர் கொல்லப்பட்டு இருக்கிறார்கள். காசால இருக்கிற நிலைமை, அதாவது காசால இருக்கக்கூடிய மக்களினுடைய நிலைமை மிக மோசமாக வந்துட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ பசி மிகப்பெரிய ஒரு ஸ்டார்வேஷன் உச்சத்தில் இருக்குது காசால. மக்கள் தினம் தினம் செத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அந்த புகைப்படம் காசா இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறப்போ ரெகக்னைஸே பண்ண முடியாத லெவலில் வந்து இருக்குது. ஸோ நம்ம எல்லா செய்திகளும் பேசுகிறோம், ஆனால் இதை பற்றி இப்போ யாருமே பேசுறது இல்லை. ஆனால் அங்கே நடக்கக்கூடிய விஷயங்கள் தொடர்ச்சியாக காசாக்குள்ளே இஸ்ரேலினுடைய அந்த தாக்குதல் அப்படின்றது போய்கிட்டு தான் இருக்குது. இன்னொரு பக்கம் உக்ரைன் ரஷ்யா வார் சொல்லவே வேணாம், இந்த வீக்கெண்ட் மிகப்பெரிய எஸ்கலேஷன் வந்து நடந்திருக்கு. ஸோ இப்போ ட்ரம்ப் வந்து ஸ்ட்ராட்டஜிக்காக ஃபாரின் பாலிசி விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் பெருசாக எதுவுமே பண்ணல. டேரிஃப் டேரிஃப்னு போட்டு அந்த இடத்துல தான் ஒரு பெரிய குழப்பத்தை அவர் உண்டு பண்ணியிருக்கிறாரு. எனக்கு தெரிஞ்சு நாலு வருஷம் ட்ரம்ப் அவருடைய ஆட்சி முடிஞ்சு போகிறப்போ பெருசாக சொல்லிக்கிற மாதிரி எதுவும் பண்ணியிருக்க மாட்டார். ட்ரம்ப்பினுடைய செகண்ட் டேர்ம் வந்து மிகப்பெரிய ஒரு ஃப்ளாப்பாகத்தான் அமைய போகிறது அப்படின்றத நான் இப்போ நடக்கக்கூடிய அந்த விஷயங்களை வச்சு வந்துட்டு நான் சொல்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. ஜெய்ஹிந்த்.